ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற செடி தான் பார்த்தீங்கன்னா செண்பகப்பூ. ஓகே, ஆனால் மனமே மனம், அருமையான மனம், நல்ல வாசனை பூ, ஒரு அருமையான நிறைய பேருக்கு ஒரு பிடிச்ச பூனா இந்த செண்பகப்பூ தான். ஓகேங்களா? இந்த செடியை தொட்டியில் வச்சு வளர்க்க முடியுமா, பூக்கள்லாம் தருமா அப்படி நிறைய பேரோட எதிர்பார்ப்பு எல்லாமே பூர்த்தி செய்கிற மாதிரி நம்மக்கிட்ட செடிகள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒட்டு செடிகள் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இலைக்கு ஒவ்வொரு மொட்டுக்கள் நீங்கள் பார்க்கலாம். அந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஃபோர்டீன் இன்ச்சு பாட்டில் நாங்கள் பிளான்டேஷன் பண்ணி வச்சுருக்கோங்க. நீங்கள் சப்போஸ் நம்மக்கிட்ட ஒரு சின்ன செடி வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் பாட் போட்டு வச்சு வளர்த்தாவே போதும், இந்த மாதிரி பூக்கள் வந்து டெய்லியும் பறிக்கலாம். ஓகேங்களா? எல்லாமே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே நாங்கள் ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் நிறைய பேர் வளர்த்து கொடுங்கன்னு கேட்குறவங்களுக்காக இது மாதிரி வளர்த்துட்டு இருக்குங்க. இந்த மாதிரி எப்படிப்பா வளர்க்குறீங்க, என்னப்பா டிப்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு சர்ப்ரைஸான காத்திருக்கு. நாங்கள் வந்து போடக்கூடிய மண் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் சாயில். ஓகேங்களா? ரெட் சாயில், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எருவு, சும்மா கொஞ்சமாக லைட்டாக கோகோபீட். ஓகேங்களா? தேங்காய் நார் மிக்ஸ் பண்ணுவோங்க. போட்டு பிளான்டேஷன் பண்ணி வச்சுனா போதும், அதே தாறு மாற வளர்ந்துட்டு வருங்க. அப்புறம் நான் பேக் பண்ணி பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஏபி உரம் கொடுப்பாங்க. ஓகே, டிஏபி உரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கொடுத்தாங்கன்னா போதும். இந்த மாதிரி மொட்டுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேடி தானாக வந்துடும். ஓகேங்களா? அதே மாதிரி பிளான்ட் ஹைட்டு போகக்கூடாதுப்பா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு போகாது, சின்னதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நுனியை கட் பண்ணி விடணுங்க. பாருங்கள், நுனி இப்படி கட் பண்ணிட்டீங்கன்னா போதும், இந்த மாதிரி உங்களுக்கு கிளைகள் வந்து நிறைய பூக்கள் தரும். ஓகேங்களா? இதை தான் பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி நம்மக்கிட்ட ஃபோர்டீன் இன்ச் பாட்லேயும் அவைலபிள் இருக்குது, சின்ன பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. தரமாக உங்களுக்காக எல்லாமே பொங்கல் முடிஞ்ச பிறகு புக் பண்ணிக்கலாங்க. ஏன் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிடிச்சிங்க, அவ்வளோ வாசனையோ வாசனை, சும்மா தரமான வாசனைன்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் அட்வான்ஸ் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். ஓகேங்களா? எல்லாருமே ஹாப்பி பொங்கல் ஜாலியாக கொண்டாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.